Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. சவுதி அரேபியாவில் நம்ம இந்திய நாட்டை சேர்ந்த இரண்டு இளைஞர்களை கொலை குற்றத்தில் வந்துட்டு கைது பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு மரண தண்டனை வந்து விதிச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சவுதி அரேபியாவில் மரண தண்டனை அப்படிங்கிறது அவங்களோட தலையை வந்து துண்டிப்பாங்களாம். ஸோ அந்த தண்டனை விதிக்கப்பட்டது நம்ம இந்திய தூதரகத்துக்கு வந்து பெரும் அதிர்ச்சியை வந்து கிரியே கலப்பியிருக்கு. அதாவது கேட்டிங்கன்னா பொதுவாகவே இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அவங்க யாராவது சவுதி அரேபியாவுக்கு போனால் அங்கே அவங்க தண்டனைக்கு என்ன குற்றங்கள் வந்து அவங்க வந்து நிரூபிக்கப்பட்டா அவங்களுக்கு என்ன தண்டனை வழங்கப்பட போகிறோம் அப்படிங்கிறது இந்திய தூதரகத்துக்கு சவுதி அரேபியா தூதரகம் வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த தண்டனை வந்து நிறைவேற்றணுமா. பட் இருந்தாலும் பஞ்சாபை சேர்ந்த இந்த இரண்டு சர்பீத் சிங், யுவராஜ் சிங் இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மரண தண்டனை, அவங்கள தலையை துண்டிச்ச இந்த தண்டனை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்திய தூதரகத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணாமலே இந்த தண்டனை வந்து விதிச்சிருக்காங்க. இப்போ இந்த விஷயம் நம்ம இந்திய தூதரகத்துல ஒரு பெரும் அதிர்ச்சியை கிரியேட் பண்ணிருக்கு. Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.